Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரக்கண்ணன் பேசுறேன். நம்மளுடைய வாஸ்து அற்புதங்கள் சேனல்களில் பல முக்கியமான பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய நேரடியாக பார்த்த பல ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு மனைகளை வந்து வாஸ்து தேர்வு செஞ்சு கொடுத்ததுலேருந்து அதுலேருந்து திரட்டப்பட்ட அனுபவங்களையும் சேர்த்து தொழில் ஸ்தாபனம், சிறிய தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, எல்லா அனுபவங்களையும் திரட்டி தான் இந்த பதிவுகளாக நான் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். இன்று நாம் டி ஜங்ஷன் பிளாட் நன்மையா தீமையா அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது முச்சந்தி மனைகள் சொல்லுவாங்க. மூன்று தெரு சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மனை என்பது முச்சந்தி மனை என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படுத்தும், இது வந்து பொதுவாகவே கெட்டதா இல்லை நற்பலன்களை ஏற்படுத்துமா, எப்போ வந்து நல்லது இருக்கும், சார்ந்த கேள்விகள், எண்ணற்ற கேள்விகள் நான் டைரக்டா வாஸ்து தொடர்பு கொண்டு பேசுறாங்க. டேரக்டா சைட்டுக்கு வந்து பார்க்க சொல்றாங்க. சில பேர் வாங்கிட்டு வீடு கட்டிட்ட பிறகு கன்சல்டேஷன் கேட்கறாங்க. அதனால சரி இதுக்கு நம்ம கிளாரிட்டியா இதுக்கு ஒரு பதிவு போகணுன்றதுக்காக தான் நம்ம போடுறோம். இந்த டி ஜங்ஷன்னாலே திரிசூலம் போன்ற ஒரு அமைப்புல இருக்கிறதுனால ஒரு பயம் என்பது எல்லாருக்குமே இருக்கும், டி அப்படின்ற ஒரு விஷயம்னாலே. ஓகேங்களா? பொதுவாகவே டிஎம்டி நியூமராலஜில ஒரு விஷயம் சொல்லுவாங்க, டிஎம்டி இந்த மூணு லெட்டர்ஸும் 4 ராகுவின் ஆற்றல் இருக்கிறதுனால இந்த மனையை வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. ராகு வந்து யாருக்கு யோகத்தை செய்யுமோ, யாருக்கு ப்ராப்ளம் எல்லாம் நன்மையும் செய்யும் கெட்டதும் செய்யும். அதனால இந்த டி ஜங்ஷன் பிளாட்டை எப்படி தேர்வு செய்யறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த டி ஜங்ஷன் பிளாட்னா என்னன்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் பாருங்க. ஓகேங்களா? இப்ப இங்க ஒரு மனை இருக்கு, இங்க இருந்து ஒரு ரோடு, இப்ப ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வருது, ரோடு வந்து இங்க கிராஸ் ஆகுது, இங்க எல்லாமே மனை, இங்கேயும் ரோடு கிராஸ் ஆகுது, ஆனா இங்கேயும் மனை இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, இது 1ஆம் நம்பர் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுங்களேன். இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ரோடு இந்த ரோடு இந்த ரோடு சந்திக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. அதனால இது டி ஜங்ஷன் பிளாட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. சரி, இதை நம்ம வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத பார்க்கும்போது பொதுவாகவே இந்த பிளாட்டை பொறுத்தவரையில அந்த பிளாட்டுடைய இப்ப இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடக்குல இருந்து ஒரு ரோடு வருது. அந்த ரோடு இந்த மனையோடைய ஒட்டுமொத்த பகுதியிலையும் வந்து குத்துச்சுன்னு வச்சுங்க, இதுக்கு பிரச்சனையே இல்லை, எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் தராது. ஏன்னா இந்த பகுதி நல்ல பகுதி பாசிட்டிவ், இந்த பகுதி நெகட்டிவ், அதனால நியூட்ரல் ஆயிடும், பிரச்சனையே இல்லை. நல்ல அமைப்புகளே இருக்கும், நான் பார்த்துருக்கேன், நல்ல சிறப்பான ஒரு அமைப்புகளே இருக்கும். சரிங்களா? ஆனா சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரை ஜங்ஷன்றது இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இந்த ரோடு இந்த வீட்டுடைய இந்த கார்னர் மட்டும் குத்து இப்படி வருது, இந்த ரோடு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கு, இப்படி இருக்கு.
இந்த மனையோடைய நெகட்டிவ் ரீஜன், இந்த மனையுடைய நீச்ச பகுதி வடக்கு, இது வடக்கு பக்கம், இது தெற்கு பக்கம், கிழக்கு பக்கம், மேற்கு பக்கம், வடக்கு மத்தியம், வடமேற்கு. இந்த கார்னர் மட்டும் குத்துச்சுன்னா அப்பதான் பிரச்சனைகள் என்பது வரும். ஃபுல்லாவே குத்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. ஆனா இந்த கார்னர் மட்டும் நெகட்டிவ் ரீஜன் மட்டும் குத்துச்சுன்னா பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கு. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, கணவன் மனைவி வந்து பிரிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது ப்ராப்ளம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டுல வந்து ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. நிறைய விதமான லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய அந்த வீட்டுல என்பது ஏற்படும். இதெல்லாம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்பதான் அது கெட்டதுன்னு நம்ம போயிடுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாவே இருந்தா ப்ராப்ளம் இல்லை. இதுவே இந்த தெருன்றது இப்படி வந்துருச்சுன்னு வச்சுங்க, இங்க தெரு வருது, இந்த மனையோடைய இந்த பகுதி குத்துது, பாசிட்டிவ் ரீஜன், வடக்கு மத்தி வடகிழக்கு உச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில குத்தும் போது சிறப்பான ஒரு அமைப்புன்றமே எடுத்துக்கலாம், முதல் தரமான அமைப்புன்றமே எடுத்துக்கலாம். அப்ப டி ஜங்ஷன்னாலே கெட்டதுன்றமே தாட்டு போடக்கூடாது. எப்ப நல்லது பண்ணும் எப்ப கெட்டது பண்ணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதுக்கு நான் இன்னொரு உதாரண அமைப்புன்றது நான் சொல்றேன் பாருங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நான் சென்டரா போட்டுக்கிறேன். இங்க ரோடு வருது, இங்க ரோடு வருது, இப்படி இப்படி இப்படி. இது டி ஷேப்ல இருக்கா, அதான் டி ஜங்ஷன். இப்ப இந்த மனை, இது ஈஸ்ட்ல இருந்து ஒரு ரோடு வருது. இந்த மனையை ஒட்டுமொத்தமா கொடுத்ததுனால ப்ராப்ளம் கிடையாது, ஓகேங்களா. ஆனா இந்த ரோடு இந்த வீட்டுடைய இந்த பகுதி மட்டும் குத்துதுன்னு வச்சுங்க, நெகட்டிவ் ரீஜன். அப்ப இந்த மனையில வந்து வீடு கட்டி யாரு இருக்காங்களோ பிரச்சனை கொடுத்துரும். சப்போஸ் இது வந்து கமர்ஷியல் யூஸ்க்காக பர்பஸ்க்காக இதை கடையோ இதை தொழில் ஸ்தாபனம் வைக்கிற மாதிரி இருந்தாலும் ப்ராப்ளம் கொடுக்கும். இது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய காமனான பதிவுகள் தான். இதுவே இந்த ரோடு இந்த மனையோடைய பாசிட்டிவ் ரீஜன்ல வந்து கொடுக்கும்போது பெஸ்ட், இன்னும் கூடுதல் சிறப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து வடகிழக்கு பகுதி, கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் இருக்குன்னா இது வந்து உச்ச பகுதின்றதுனால நல்ல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். இதுவே இந்த மூலையை மட்டும் குத்துதுன்னு வச்சுக்க, தெரு வந்து இந்த மூலையை மட்டும் குத்துது, இந்த பகுதி மட்டும். அப்ப இந்த மனைக்கு வீடு கட்டும் பட்சத்துல இல்ல தொழில் ஸ்தாபனம் அமையும் பட்சத்துல பிசினஸ் சுச்சுவேஷன் அப்பயும் வந்து பிரச்சனை என்பது கொடுக்கும். இதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப தெற்கு பார்த்ததுக்கும் மேற்கு பார்த்தது எல்லாமே நம்ம வந்து கான்செப்ட் எடுத்துக்கலாம். இந்த பகுதின்றது தெற்கு பக்கம்னா இது வந்து உச்ச பகுதி, தெற்கு மத்தியம் தென்கிழக்கு, தெற்கு மத்தியத்திலிருந்து தென்மேற்குன்றது நீச்ச பகுதி. அதே போல மேற்கு மத்தியத்திலிருந்து இந்த மூலை வரைக்கும் உச்ச பகுதி, வடமேற்கு மூலை வரைக்கும், மேற்கு மத்தியத்திலிருந்து தென்மேற்கு மூலை பகுதி நீச்ச பகுதி. இந்த பகுதியில் ரோடு குத்துச்சுன்னா பெஸ்ட், இது கெட்டது. இது இங்க வந்து தெரு குத்துச்சுன்னா பெஸ்ட், இங்க கெட்டது. இது போன்ற அமைப்புல இங்க பார்த்து தான் நம்ம டி ஜங்ஷன் வந்து நம்ம வந்து தேர்வு செய்யணும். பொதுவாகவே கெட்டதுன்ற மாதிரி தாட்டு போடக்கூடாது. எப்ப நல்லது எப்ப கெட்டதுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம நேரடியா பார்த்த அனுபவங்களுக்கு சில பேர் பொதுவாக சொல்லுவாங்க கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இடங்களும் நேரடியா போய் சென்ற அனுபவங்கள் தான். ஆனா நம்ம அனுபவம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுனால இது நம்ம இது போல வேறி போய் நம்மளால காட்ட முடியுதுன்னு சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் பிளான் போடணும், இல்லை வாஸ்து நேரடியாக கூப்பிட்டு பார்க்கணும், இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷனாக பார்த்துட்டு இருக்கேன், பிளான் அமைச்சு விட்டுட்டீங்கன்னா நான் பிஸ்னஸ்க்கு பிளான் எப்படி இருக்கிறத சொல்லுவேன். இல்லை வந்து வீட்டுக்கு ஹவுஸ் பிளானுக்கும் கன்சல்டேஷன் கொடுப்பேன், பிளானும் போட்டு கொடுப்பேன். தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை அதர் ஸ்டேட்ஸ் அப்புறம் எல்லா அப்ராட் எல்லா இடத்துக்கும் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்குறோம். தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒன்று ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி கன்சல்டேஷன் எது வந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலில் டிஸ்கிரிப்ஷன் என்பது அவைலபிள் கொடுத்துருக்காங்க. மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.